9க்குள்ளதான் பிறந்திருப்போம். அப்போ ஒவ்வொருத்தரோட குணங்கள் எப்படி இருக்கும், அவங்க எப்படி இருப்பாங்க, அப்போ அவங்க என்ன தெய்வத்தை வழிபடணும், அவங்க வந்து எந்த மாதிரி கலர்ஸை பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம பொதுவா இன்னைக்கு சொல்ல போறோம். எதுவுமே வந்து என்னால ஜாதகம் பார்க்க முடியாது, என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க இதை பார்த்து நீங்க என்ன பண்ணிக்கலாம், பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அதனால இன்னைக்கு நான் வந்து இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு 1ல இருந்து 9க்குள்ள எல்லாத்துக்குமே ஒரு பயன்படுற மாதிரிதான் இருக்கும். இதை பார்த்து பயன் அடைஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்ப வந்து 1, 10, 19, 28 இவங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்க சூரிய பகவானின் ஆதிக்கத்துல பிறந்திருக்காங்க. ஓகேங்களா? சூரிய பகவானின் ஆதிக்கத்துல இவங்க வந்து பிறந்திருக்காங்க. இவங்க வந்து இவங்களை சுத்தி எப்பவுமே ஒரு கூட்டங்கிறது இருக்கும். இவங்களுக்கு அரசுனாலையும் அரசாங்கத்தினாலையும் கண்டிப்பாக ஆதரவுங்கிறது உண்டு. ஓகேங்களா? இவங்க வந்து யாருக்குமே அடி பணிய மாட்டாங்க இவங்க. சரிங்களா? இவங்க வந்து யாருக்குமே அடி பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு யாரையாவது ஏமாத்தணும், அவனை இருக்கக்கூடாது, இல்லை அவனை எதை ஏமாத்திரணும், அவங்ககிட்ட இருந்து பிடுங்கிடணும், அந்த எண்ணங்கள் எல்லாம் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. இவங்க வந்து எப்படின்னா யார் பேச்சையுமே கேட்க மாட்டாங்க. நான் சொல்றதா கரெக்டு அப்படிங்கிற மாதிரிதான் இருப்பாங்க. தானுங்கிற எண்ணம் அவங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? தானுங்கிற எண்ணம் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும். இதுதான் அவங்களோட பலவீனம். இதை மட்டும் கொஞ்சம் மாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எல்லா விஷயத்திலையும் வெற்றி அடைஞ்சிருவாங்க. ஓகேங்களா? இவங்க லைஃப்ல வந்து ஒரு நன்மையும் தீமையும் கலந்துதான் நடக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்துட்டீங்கன்னா இவங்க வந்து அரசாங்கத்துல வேலைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா நிறைய நிறைய பக்கம் வந்து என்னன்னா இந்த விட்டு கொடுத்து போகாதனாலேயே நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திப்பாங்க. சரிங்களா? விட்டு கொடுத்து போகாதனால நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அதாவது கரெக்டா பிளான் பண்ணி தன்னோட ஃபேமிலிய கொண்டு போவாங்க. சரிங்களா? இந்த மாசம் இதை எடுத்து வைக்கணும், நம்ம இந்த வருஷத்துக்குள்ள இந்த வீடு வாங்கிடணும், இந்த வண்டி வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டா பிளான் பண்ணி கொண்டு போவாங்க. இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா என்னன்னா இந்த சூரியனோட, அதாவது சூரியனோட பவர் இருக்கிறதுனால யாருக்கும் அடிப்பணிய மாட்டாங்களே ஒழிய, ஆனா மற்றவங்களுக்கு எந்த தீங்கும் பண்ண மாட்டாங்க இவங்க. ஓகேங்களா? மற்றவங்களுக்கு எந்த தீங்கும் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இவங்களும் வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைகளையும் சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஓகேங்களா? பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தெய்வம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிவன் வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயில் வழிபாடு பண்ணுனா இவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலனை கண்டிப்பா கொடுக்கும். சரிங்களா? சிறப்பான பலனை கண்டிப்பா கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிர்ஷ்ட தேதிகள், இவங்க பிறந்த தேதியில அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 1, 4, 10, 11, 13, 19. சரிங்களா? இதெல்லாம் வந்து இந்த 1, 10, 19, 28ஆம் தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த தேதியில பிறந்தவங்கெல்லாம் இவங்கனால சப்போர்ட் எல்லாம் கிடைக்கும். இல்ல இந்த தேதியில இவங்க என்ன காரியமானா பண்ணலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய மாதங்கள்னு பார்த்துட்டீங்கன்னா தமிழ் மாதங்கள் பார்த்துட்டிங்கன்னா வைகாசியும் ஆனியும். சரிங்களா? வைகாசி ஆனியும் வந்து இவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்குற அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதங்கள். அதுக்கு அடுத்தது அதிர்ஷ்ட நிறம். அதிர்ஷ்ட நிறம்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரு, சிகப்பு கலரு, கோல்டன் கலர். இது வந்து சூரியனுக்கு உண்டான, அதாவது 1, 10, 28, 19 பிறந்தவங்களுக்கு உண்டான கலர். அதுக்கப்புறம் அதிர்ஷ்டக்கல் மாணிக்கங்க. மாணிக்கம் வந்து இவங்க போட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இவங்க ஒரு பக்கம் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கல்யாணத்துக்கே போறாங்க, அங்க போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு இவங்களை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது சமையல்னா சமையல் ஆயிட்டு இருக்குது, கொஞ்சம் இதெல்லாம் பாத்துக்கிறீங்களா, என்ன நடக்குது எதுன்னு பாத்துக்கிறீங்களா, அந்த மாதிரி எங்க போனாலும் தலைமை பொறுப்புங்கிறது இவங்களை தேடி வரும். சரிங்களா? தலைமை பதவிங்கிறது இவங்களுக்கு தேடி வரும். இவங்க வந்து இந்த நான் சொன்ன மாதிரி கோயில், அந்த கலர்ஸு இதெல்லாம் பயன்படுத்தினாங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயமாக இவங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதாவது இவங்க வந்து மற்ற தேதியில வந்து பிறந்திருக்காங்க, பிறந்தவங்க குடும்பத்துல இருக்காங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் மட்டும் ஆக மாட்டாங்க. சரிங்களா? மற்ற தேதியில பிறந்திருக்காங்கன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் மட்டும் ஆக மாட்டாங்க. மற்றபடி நல்ல மனிதர்கள், நல்லா இவங்ககிட்ட என்னன்னா அந்த அந்த ஆதிக்கம்ங்கிறது இருக்கும். யாரு சொல்ற கேட்க மாட்டேன்னு இருப்பாங்க. மற்றபடி நல்லவங்க தான். சரிங்களா? இது வந்து 1, 10, 19, 28க்கு உண்டான அமைப்புகள். நம்ம அடுத்தது பார்க்கலாங்க நம்ம. சரிங்களா? அடுத்தது 2, 11, 20, 29 இந்த தேதியில பிறந்தவங்க. இவங்க வந்து எப்படி இருப்பாங்க? இவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா தாய் உள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? அதாவது இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? மற்றவங்களுக்கு இப்போ யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேடி போய் உதவி பண்ற அமைப்பு இவங்களுக்கு இருக்கும்.
யாருக்கு? 1ஆம் தேதியா?
1ஆம் தேதி முடிஞ்சது, 2ஆம் தேதி சொல்லிட்டு இருக்கேன்.
2ஆம் தேதியா?